உங்களுக்கு வேணுங்கிற அளவு இந்த மாதிரி ஒரு கப் எடுத்து அளந்து போட்டு முதல்ல ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். கல் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இதில் தண்ணி ஊற்றி ஊறும்போது இந்த அளவுக்கு பாசிப்பருப்பு, இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு, ரொம்ப கம்மியான அளவுக்கு துவரம் பருப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும். பருப்பெல்லாம் சேர்த்த இந்த தினையும் வரகையும் ஒரு 10-15 தடவைக்கு மேலே க்ளீன் பண்ணியிருப்பேன். அதோடு கூட இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி. ஓகே, இதெல்லாம் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். வறுக்க வேணாம், பொரிக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தேங்காயை கொடுத்து அந்த வரகு தினை அமுது இருக்குல்ல, அதுக்கு அரைச்சி ஊற்ற சொல்கிறாங்க. எடுத்து சாப்பிட்டு பார்த்தா வெறும் நர நரன்னு இருக்குது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஒன்று செய்யலாம், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், அரைச்சி பால் எடுத்துடலாம். இந்த தினை வரகு அமுதுக்கு நம்ம இந்த தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், இது எப்படி பொங்கி ஊற்றி என்னெல்லாம் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இதாங்க இந்த தினை வரகு அமுது. இதை கஞ்சி கிஞ்சின்னு ஏதாவது சொல்லி என்னை கஷ்டப்படுத்துறாதீங்க. ஓகே, இப்போ இதில் நாம் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிட்டு லேசாக சிம்மில் ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடணும். தேங்காய் பால் ஊற்றின அப்புறம் இதிலேருந்து வர வாசனையே ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. Super taste. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, கடைசியாக ஒரு டச், கடைசியாக ஒரு 4 மிளகும் கொஞ்சம் சோம்பு நுணுக்கி வச்சதை இதில் போட்டுறோம். இன்னும் ஒன்று ஆட் பண்ண போகிறேன், என்னென்னு உங்களுக்கே தெரியும். எஸ், வெண்ணெய், பசு வெண்ணெய் வாங்கி வீட்லேயே காய்ச்சின்னு நெய். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க போதும், வேணான்னாலும் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த கஞ்சை குடிச்சு பாருங்கள். ஐயோ, கஞ்சி நான் சொன்னேன், ஐயோ இல்லை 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 இல்லை, தினை வரகு அமுது. ஓகே, நுணலும் தன் வாயால் கெடுன்னுவாங்களே, அந்த மாதிரி நானே கஞ்சின்னு சொல்லி பேரை மாற்றிட்டேன். இது என்னது? தினை வரகு அமுது. சொல்லுங்கள், தினை வரகு அமுது.
இந்த தினை வரகு அமுது ரெடி ஆயிடுச்சுங்க. அதோடு கூட இந்த நெல்லிக்காய் ஊறுகாயும் வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, இதை அடிச்சுக்க வேறு எந்த டிஷ்ஷாலையும் முடியாது, அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்.